இதே இந்த காம்பவுண்ட் இருக்கானே அதே மாதிரி தானே அந்த காம்பவுண்ட்.
இங்க வந்து மொத்தத்திலே ஒரு ஐநூறு அடி ஆமா ஆமா
அரசு போட்ட காம்பவுண்ட். மொத்தம் எட்நூத்தி பத்து அடி இல்ல?
இல்ல, இங்க இங்க ஐநூறு தலைவரா, அங்க அது எட்நூறு.
அது
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
இந்த ஐநூறு அடினா ஐநூத்தி அறுபது அடி. இந்த காம்பவுண்டுக்கும் அந்த காம்பவுண்டுக்கும்
இவ்வளோ பேர் வந்து திரும்பி மண்ணை அடிச்சு எதுக்கு போகலாம்? அவருக்கு புரிய முடியாம சொன்னாதானப்பா.
நீங்க நீங்க இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த பிரச்சனை ஆரம்பம், நிறைய வெள்ளம் ஆரம்பம். அது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எல்லாரும் பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துருக்காங்க. அதிகப்படியான வெள்ளம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்த பிறகு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த பீரியடில் தான் ரொம்ப வந்து கம்பல்சரியாக எடுத்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொல்லும் போது தான் நம்ம ஒரு ஆர்டர், அந்த ஆர்டர் அதாவது இந்த மாதிரி இவ்வளோ நாள் குடியிருக்கோம், இவ்வளோ நாள் குடியிருக்கோம் முழுக்க முழுக்க இந்த மாதிரி ஆதி திராவிட நலத்துறை ஆதி திராவிட
ஆ இது நம்ம காமேஸ்வரன். ஆ சைஸ் போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
இது ஆறுங்க. அங்கே போயிட்டு ஹைகோர்ட்ல வந்து அந்த ஒரு ஆர்டர் போட்டாங்க. அதாவது ஃபிஃப்த் ரெஸ்பாண்டன்ட் வந்து தாசில்தார் தாசில்தார் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போயிட்டு மக்கள் சந்திச்சு அழைப்பாணை கொடுத்து அவங்கள ஏன் இந்த இடத்துல இருந்து எடுக்கக்கூடாது, இது வந்து அவங்க வீட்டுக்காரங்க போட்டது.
இந்த காம்பவுண்ட் யார் போட்டது?
வீட்டுக்காரர் போட்டது.
அதை வந்து அந்த நீங்க வந்து அழைப்பாணை கொடுத்து உங்களை ஏன் எடுக்கக்கூடாதுன்னு த- தகுதியான ரீசன் கேட்டு அதாவது ஸ்பீக்கிங் ஆர்டர் சொல்றாங்க. அந்த ஸ்பீக்கிங் ஆர்டர்ல தாசில்தார் அம்மா வந்து பழைய ஆர்டர் இருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த மாதிரி ஃப்ளட்டு வந்தாக்கா இந்த மாதிரி உள்ள இருக்கவே கூடாதுன்னு போட்டாங்க இல்லைங்களா? அந்த ஆர்டரெல்லாம் மேற்கோள் காட்டி அந்த அம்மா வந்து அந்த ஆர்டரை எங்களுக்கு ஃபேவராக போடலை. நாங்கள் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் கலெக்டர்கிட்ட போகிறோம்.
உள்ள உள்ள வரும்.
இங்கே அறுநூத்தி பத்து அடி வரும் இந்த காம்பவுண்ட் காம்பவுண்ட்.
இந்த அகலம் எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இது பாருங்க, மோடு மட்டும் பாருங்க எவ்வளோ ஹைட்டு இருக்குது.
இங்கே வந்தோடனே இந்த இந்த இடம் வந்தோடனே எட்நூற்றி பத்து அடி இது இந்த இடம் வந்து நல்லா ப்ராடாகிடுங்க. இப்போ நாம் இந்த பாயிண்டில் நிற்கிறோம், இந்த பாயிண்டில் நிற்கிறோம். இந்த பாயிண்ட்ல இருந்து தான் இது அறுநூற்றி அறுபத்தி மூணு அடி.
சொல்றாங்க.
இல்லைண்ணா
கொஞ்சம் வழி முன்னாலே.
எஃப்எம்பி.
பூ ஆறு பூ ஆறு பூ ஆறு அந்த கெச்சி கொடுங்க.
எடு
அதை எடுங்க. பூ ஆறு
இருக்கும் பாருங்க
சென்டர் கேப் விட்டுறேண்ணா.
கார்த்தி கார்த்தி தான் எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
கார்த்திங்க. ஏய் கார்த்தி, ஆறு கெச்சி கார்த்தி.
இல்ல இல்ல அதெல்லாம் இருக்கு.
இதுதான் அவங்க கொடுத்த அழைப்பாணை.
என்ன கொஞ்சம்
கார்த்தி கார்த்தி எங்களுக்கு கோர்ட் ஆர்டர் வந்தது இல்லைண்ணே, கோர்ட் ஆர்டர் போட்ட ஆர்டர் போட்ட
எப்போ கொடுத்ததா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொடுத்தது.
இல்லைண்ணே, இவங்க அழைப்பாணை கொடுத்தது.
அவங்க கோர்ட் அழைப்பான கொடுத்தது.
அழைப்பாணை நம்மளை என்கொயரி பண்ண சொன்னாங்க இல்லைங்களா, அந்த என்கொயரி பண்ணுங்க.
இல்லைண்ணா
ஆ, அந்த எங்க ஸ்கெட்ச் அவங்க ஒரு
ஆ இது கூட வேணாண்ணா, இது கூட வேணாம்.
அது அது
அதானே.
இல்லை இன்னொன்று இருக்கும் பாருண்ணா, இதையும் இருக்கும் பாருங்க. இல்லை இல்லை காமிச்சோம் அண்ணா.
ஆ ஆ இல்லை இல்லை,
அதெல்லாம் வேணாம்.
அதெல்லாம் தேவையில்லைண்ணா.
எஃப்எம்பி மட்டும் கொடுங்க, சிட்டாடுங்கெல்லாம் வேணாம்.
எப்பவுமே மட்டும் ஒண்ணா
எஃப்எம்பி மட்டும் காட்டுங்க.
பொறுமை பொறுமை பொறுமை. எஃப்எம்பி ஸ்கெட்ச் எடு தனி தனி தரு தரு
அந்த பையில இருக்கா பாரு.
அதாவது அதை வந்து பாரு, உள்ள இருக்கு பாரு. அப்படியே இது பண்ணுங்க, ஹைலைட் பண்ணுங்க பாரு.
ஒன்றும் பதட்டம் இல்லாமல் இருந்தா பெருசாக எடுத்துருக்கீங்களா?
கிரீன்ல கிரீன்ல
சுந்தரண்ணா
பொறுமையா இரு.
இந்த
அண்ணா நம்ம நிற்கிற இடம் இதுண்ணா.
ம்
இது இவ்வளோதான், அவ்வளோ ஆறு இருக்குதுண்ணா.
ம் ம்
இப்போ நம்ம மனையில் என்ன இடம் இதுண்ணா.
வண்டி நிறுத்தணுமா?
இப்போ நம்ம வீடு இருக்கிற இடம் இதுண்ணா.
ம்
நம்ம இதை தான் வீட சொல்கிறோம்.
ம்
இதுலேருந்து கன்வெர்ட் ஆகி தான் ஒன் ஏ வந்து ஒன் பி ஆகி பட்டா கொடுத்துருக்காங்க. இதை
கீழே வர்றதை நம்ம எடுத்துக்க சொல்லலாம்.
இது வரலும் மேலே இது மேடுன்னு அவங்களே காட்டுறாங்க. இதுதான் கேட்குறோம் நம்ம நிற்கிற சொல்கிறோம்.
உள்ள
ம் இங்கே இதில் பள்ளத்துக்கு இதுக்கு கொஞ்சம் வீடு அதை எடுத்து கொடுத்துட்றோம்.
வேற எங்கேயும் அதை தான் நம்ம அதை தான் அதை தான் நம்ம எடுத்து கொடுத்துறோம்னு சொல்கிறோம்.
இப்போ அதுதான் இப்போ இந்த காம்பவுண்டு வந்துக்கிற இடம், அந்த இடம் தானே. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டுருவோம்.
வேற எங்கேயும் இவ்வளோ அகலம் இல்லை பாருங்கண்ணா.
ம்
அவங்க போட்ட ஆர்டர்
இது எதுக்கு செம்ம சம்மந்தம் வைப்பாங்க?
வந்து இந்த ரிட்டு போட்டோம் இல்லைன்னா, ரிட்டில் போட்ட ஆர்டர் நமக்கு ஃபேவராக வந்தது. அதாவது ஃபிஃப்த்து ரெஸ்பாண்டன்ட் வந்து அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி அழைப்பாணை கொடுத்து நீங்கள் என்கொயரி பண்ணி ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு வாய்மொழி உத்தரவு போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அம்மா அதை பேஸ் பண்ணி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் வா உத்தரவு போடும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து
ஆனால் அவங்க ஒத்துக்கிறாங்கண்ணா. என்ன ஒத்துக்கிறாங்கன்னா, இவங்க இரநூறு வருஷமாக இருக்கிறது உண்மைன்றாங்க.
ஆமாம் தானே, ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து என்னென்ன திட்டம் என்னென்ன ஆர்டர் போட்டாங்களோ கவர்மெண்ட்டில் அந்த ஆர்டரை மேற்கோள் காட்டிட்டு, ஆனால் உள்ள கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க அதாவது பிஃபோர் யூடிஆர் ஆஃப்டர் யூடிஆர் நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் இதுவே எண்பது வருஷம் இவங்க குடியிருக்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு ஸ்கூல் இருக்கிறது உண்மைன்றாங்க. காமராஜர் கட்டத்தில் காலில்
இந்த மாதிரி கோயில்லாம் தோன்றதுலாம் உண்மைதான், இந்த பள்ளிக்கூடம்லாம் இருக்கிறது உண்மைதான். ஆனாலும் அரசுல இந்த மாதிரி ஒரு மூணு உத்தரவு இருக்கிறதுனால
என்ன உத்தரவு இருக்குன்றாங்க?
வெள்ள நீர்நிலையில
நீர்நிலை
மூணு தடவை ஃப்ளட் வந்தது.
குடியிருக்கக்கூடாது, அதிகப்படியான வெள்ளம் வந்து பாதிக்கிற இடத்துல நீங்கள் குடியிருக்கக்கூடாதுன்றதுக்கு போட்ட உத்தரவு பிரகாரம் என்னால் ஆர்டர் போட முடியாதுன்னு அதை தடை பண்ணிட்டாங்க. அந்த அந்த ஆர்டர் தடை பண்ண பிறகு தான் நாங்கள் கலெக்டரை மீட் பண்ண போனோம்.
ம்
அவரை பார்த்ததுக்கு அவர்
இந்த இந்த ஸ்கெட்ச்
அதுக்கு தான் முப்பது வீடு போட்டார்.
இது வந்து அவர் ஜெயக்குமார் வீட்டுக்கு.
ம்
அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்டாருங்க, எத்தனை அஃபிடவிட்னாரு?
அவரும் இது வந்தாருண்ணா.
நூற்றி அறுபது அஃபிடவிட்டு. எத்தனை வீடு எடுப்பீங்கன்னாரு. நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு வீடு எடுக்கிறோம்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு அறுபது வீடு எடுப்பீங்களான்னு கேட்டாருண்ணா. கேட்டதுக்கு அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், தாசில்தாரை கூப்பிட்டு, ஏம்மா இது எவ்வளோ தான் பாதிக்குது, எவ்வளோ தான் மேலே இருக்குது, எவ்வளோ தண்ணியில் பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு ஸ்கெட்சு போடுங்க, ஸ்கெட்சு போட போட்டு அதை விளக்கமாக நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னும் போது தான் நான் இந்த ஸ்கெட்சு உருவாக்கினேன்.
அது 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 அது
இந்த இதை நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலைன்னா இந்த ஸ்கெட்சு.
முருகன் நாயனாருங்கிறது இங்கே இங்கே தோன்றுங்க.
ஆமாண்ணா, மூர்க்க நாயனார்
ஆமாண்ணா ஆமாண்ணா, திரு
ஆமாம், முருகன்
அறுபத்தி மூணு
அறுபத்தி மூணு பேரில் ஒருத்தர்ண்ணா.
இங்கே தானே பிறந்தாரு,
நாயன்மாரில் ஒரு நாயன்மார் இங்கே இங்கே
ஈஸ்வரன் கோயில் இருக்கிறோம்.
இந்த இந்த ஊரில் பிறந்தவர்ண்ணா.
சிவன் கோயில், பிரசித்தி
சிவன் கோயில்,
இந்த ஊரில் பிறந்தவர்.
பெற்ற சிவன் கோயில் அது.
சிவன் கோயில் ரெண்டே இடம் தானே
அறுபத்தி மூணு நாயன்மாரில் மூர்க்க நாயனார்ன்றது.
இந்த ஊரில் பிறந்தவர்ண்ணா.
தமிழ் தமிழ்
இந்த திருவேற்காடு கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த திருவேற்காடு
நம்ம ஊரில்
ம்
திருவேற்காடு கோயிலோட ஸ்தாபகரும் இங்கே இந்த இந்த இடத்துல வாழ்ந்தவர் தான்.
எல்லாம் நம்ம
இந்த இடத்துல இது பாருங்க, இந்த முப்பத்தி ஒரு பேர் கணக்கு எடுத்தது, இந்த விஏஓ கணக்கு எடுத்ததுண்ணா.
அவங்க தான்,
இது இந்த ஸ்கெட்சு பிரகாரம்
ம்
கணக்கு எடுத்து லிஸ்ட் எடுத்து எவ்வளோ எத்தனை சதுர மீட்டர் இருக்கீங்கன்னு சொல்லி அந்த எஃப்எம்லேயே மார்க் பண்ணி ஸ்கெட்செல்லாம் போட்டு அவங்க ரெவன்யூக்கு அனுப்பிச்சு டிஆர்ஓக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
அந்த ரெண்டு மாசத்துல அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாருங்க. இந்த முப்பத்தோரு பேர் லிஸ்ட்டுண்ணா இது
பழைய பழைய கலெக்டர்
அவங்க எடுத்ததுண்ணா.
விஏஓ எடுத்தது. இது இந்த முப்பத்தோரு பேர் பாருங்க, இது எல்லாமே எத்தனை பேர் இருக்காங்க, யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து.
ம் ம் அந்த பள்ள ரொம்ப பள்ளத்தில் இருக்கிற
ஆமாண்ணா
ஆமாண்ணா
ஆமாண்ணா ஆமாண்ணா
ஆமாண்ணா ஆமாண்ணா நாங்கள் அந்த லிஸ்ட்டுக்கு அவங்களுக்கு கொடுத்ததுங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா. முப்பத்தொன்று அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி நாங்கள் நாங்கள் லிஸ்ட் லிஸ்ட் எடுத்தோம்.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணார், ஒரு ரெண்டு மாதத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாரு.
யார் அந்த பழைய கலெக்டர்
ஆல்பி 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 ஜான்.
ஆல்பின் ஆல்பின் ஜான் வர்கீஸ் ரெண்டு மாசத்துல டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாங்க.
ஜான் வர்கீஸ்ண்ணா. வர்கீஸ்
ஆமாண்ணா,
வந்த பிறகு இவர் புதுசாக வந்தார் இல்லைங்களா, வந்த உடனே எல்லாரையும் கூப்பிட்டு எந்த உத்தரவு எதுவுமே எல்லாம் கிடையாது, ஒன்லி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இது, சுப்ரீம்
ப்ரொஃபஷன் சார்.
அது அது பக்கம் தான் செய்வேன்.
கோர்ட் ஆர்டர் என்ன இருக்கோ அது பிரகாரம் தான் நான் செய்வேன், ஒரே ஒரு சதுரடி கூட விட மாட்டேன் அப்படின்ட்டு திருப்பி ஆரம்பிச்சு இது நாலாவது மாதம் நான் எங்களுக்கு இந்த பிரச்சனையை.
ம்
ஆமாம், நீங்கள் யாருன்னா சொல்லுங்க, சீஃப் மினிஸ்டர் சொல்லுங்க, பிரைம் மினிஸ்டர் சொல்லுங்க, யார் வந்து எனக்கு சொன்னாலும்
ஆ ஒன்றும் இல்லைண்ணா. இங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, ஏங்க இப்போ நாங்கள் வந்து மேடான பகுதியில் இருக்கோம், பாதிப்பு இல்லை, பொலித்தீன் சேர்த்துருவோம்ண்ணா, அது உங்கள் இஷ்டங்க.
செத்துருங்க சொல்கிறாரு, செத்துருங்க சொல்கிறேண்ணா, செத்துருங்க.
ஆமாம்
அது உங்கள் இஷ்டம்.
ஆமாம், உங்கள்
ஸ்டாலின் சொன்னாலும் சரி,
ஆமாம்
இஷ்டம் என்ன அர்த்தம்? அதானே அர்த்தம்.
மோடி சொன்னாலும் சரி, ஒருமையில் பேசுகிறேன். யார் சொன்னாலும் நான் கேட்க முடியும், நான் சொல்கிறது ஆர்டர் அப்படின்ற ஒருமையில் பேசுகிறேன்.
ம்
முதலமைச்சரும்
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாம்,
ஆமாண்ணா ஆமாண்ணா,
ஒருமையில் பேசுகிறாரு, நம்ம பிஎம்ஏ ஒரு ஒருமை ஒருமையில் பேசுகிறேன்.
பிரபுசன் தமிழ் ஆள் தானே, தமிழ் ஆள் தான்
பேரை சொல்லி தான் சொன்னார்.
ஆமாம், பேரை சொல்லியே சொன்னார்ண்ணா.
சொன்னாங்க.
ஸ்டாலின் கிட்ட சொன்னாலும் சரி, மோடி கிட்ட சொன்னாலும் சரி.
ஸ்டாலின் கிட்ட சொல்லி, நீ மோடி கிட்ட சொல்லி, யாருக்கிட்ட சொல்ல
யார் கிட்டனாலும் சொல்லுங்க, என்ன கோர்ட் ஆர்டர் இருக்கு அதுதான் நான் உபயோகம்.
கொஞ்சம் போ பார்த்து நடக்குப்பா.
வழியை விட்டுவாங்க அப்படியே.
போ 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 முன்னாடி போயிட்டு அந்த கணக்கு.